தூக்கத்தில் நிம்மதி என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதி உன் நெஞ்சில் நிலவட்டுமே, அந்த தூக்கமும் அமைதியும் நானானால் என்று ஒரு பாடலை கேட்டிருப்பீர்கள். இது ஷேக்ஸ்பியர் வரிகளின் தமிழாக்கம். ரோமியோ ஜூலியட்டில் sleep devil upon thine eyes, peace in thy breast, would I were sleep and peace so sweet to rest. தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றான் வள்ளுவன். தூக்கத்தில் கிடைக்கும் மயான அமைதி வேறு எதிலே கிடைக்கப் போகிறது? அது கவலைகளை மூடி வைக்கிறது, கண்ணீரை ஒத்தி எடுக்கிறது, நாளைய பொழுது பற்றிய கேள்விக்குறிகளை நிறுத்தி வைக்கிறது. மானிட தர்மத்தை ஒழுங்காக நிறைவேற்றவே மனிதன் அடிக்கடி தூங்கி தூங்கி விழித்து எழுகிறான். நோயாளியை கேள்வி கேட்கும் டாக்டர் தூக்கம் வருகிறதா, பசி எடுக்கிறதா என்று இரண்டு கேள்விகளைத்தானே கேட்கிறார். உறக்கம் கெட்டவன் வாழ்க்கையே நரகம். தலையணைக்கு கீழே துயரங்களை புதைத்து வைத்துக் கொண்டு திரும்பி படுப்பவனுக்கு வேறு எந்த வகையிலே நிம்மதி? மாத்திரை சாப்பிட்டு தூங்குகிறவன் கவலைகளை சாகடிக்கவில்லை, நரம்புகளை சாகடிக்கிறான். மரணம் இறுதியாக வரும் வரை வாழ்க்கையின் மூன்றில் ஒரு பகுதி தூக்கமாக இருக்க வேண்டும். அதற்கென்ன வழி? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. பாடு, தூங்கிவிடு. செத்து போனால் யாரும் கூட வரப்போவதில்லை. இருக்கின்ற காலத்தில் துடிப்பென்ன, திகைப்பென்ன? நடப்பது நடக்கட்டும், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துவிடு. நிம்மதியான தூக்கம் வரும். எப்படி படுத்தால் தூக்கம் வருமோ அப்படி படு. ஆனால் ஆடவன் குப்புற படுத்தாலும் படுக்கலாம், பெண் மல்லாந்து படுக்க கூடாது. ஒருக்களித்துத்தான் படுக்க வேண்டும். அதனையும் முந்தைய அத்தியாயத்தில் சொன்னபடி இடது கையில் தான் படுக்க வேண்டும். அப்போதுதான் இதயம் சுகமாக இயங்கும், சுவாசம் லகுவாக வெளிவரும். தூக்கத்தில் கனவே வரவில்லை என்றால் மிகவும் நல்லது. அது ஆழ்ந்த தூக்கம். ஆழ்ந்த தூக்கத்தின் மறுபகுதிதான் கனவு வருவது. மேலே உத்திரம் உள்ள வீடாக இருந்தால் உத்திரத்திற்கு நேரே தலையை வைக்காதே, கனவு வரும். தலையணைக்கு அடியில் கொஞ்சம் விபூதியோ குங்குமமோ வைத்துக் கொண்டு படு, கெட்ட கனவு வராது. படுக்க போகும்போது பூஜை செய்துவிட்டு படு, பயமோ கவலையோ இருக்காது. யாரையும் திட்டிவிட்டு அதே கோபத்தோடு போய் படுக்காதே, தூக்கம் வராது. சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் குறுநடை போட்டு படு, தூக்கம் நன்றாக வரும். பக்கத்தில் நண்பனோ மனைவியோ படுத்திருந்தால் நல்ல விஷயங்களை பேசிக்கொண்டே படு, தூக்கம் வரும். எந்த காரணம் கொண்டும் இரவிலே மணிக்கு மணி அடிக்கும் கடிகாரம் வைக்காதே. அது தூக்கத்தை கெடுப்பதற்கென்றே கண்டுபிடிக்கப்பட்டது.
சுகமான மிருதுவான சங்கீதத்தை கேட்டுக்கொண்டே படு, தூக்கம் வந்துவிடும். மலேசியாவில் கோங்கான் கீரை என்று ஒரு கீரை இரவிலே தரப்படுகிறது. அதை மட்டும் காலை இரவிலே சாப்பிடலாம். அதை சாப்பிட்டு விட்டு தூங்கினால் எந்த இடி சத்தமும் எழுப்பாது. வாய்வு பதார்த்தங்களை இரவிலே சாப்பிடாதே, நள்ளிரவில் அது வயிற்றை புரட்டும். நான் இருபத்தி எட்டு வருஷங்களாக இரவிலே இட்லி அல்லது தோசைதான் சாப்பிடுகிறேன். அண்மையில் ஒரு நாள் சாப்பாடு சாப்பிட்டு பார்த்தேன். அன்று சுகமான தூக்கம். காரணம், அதில் உளுந்து இல்லை. சர்க்கரை வியாதி இல்லாதவர்கள் தேங்காய் பாலும் ஆப்பமும் சாப்பிட்டு விட்டு படுக்கலாம். தேங்காய் பாலில் உள்ள மதமதப்பில் நல்ல தூக்கம் வரும். சட்டையோ பனியனோ போட்டுக்கொண்டு இரவிலே தூங்கக்கூடாது. பூச்சிகள் உள்ளே போனால் ஒரு தடவைக்கு மூன்று தடவை கடிக்கும். என்னதான் குளிரடித்தாலும் சடலத்தை மூடுவது போல் உடலை மூடிக்கொள்ளக் கூடாது. மூக்கு மட்டும் வெளியே சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டும். இரவிலே படுப்பதற்கு முன் பால் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் நான்கு வெள்ளை பூண்டு பற்களை கடித்து தின்றுவிட்டு பால் குடிக்க வேண்டும். அதனால் வயிற்றில் இருக்கும் வாயு பகவான் காலையில் தன் மூதாதையர்களோடு ஐக்கியமாகி வெளியேறி விடுவான். அமுங்கி அமுங்கி ஜோல்ட் அடிக்கும் மெத்தையில் யாரும் படுக்கக்கூடாது. உடம்பின் நடுப்பகுதி தாழ்ந்தும் மேலும் கீழும் உயர்ந்தும் இருந்தால் புரண்டு படுப்பது சிரமம். அதனால் அடிக்கடி விழிப்பு வரும். வழுவழுப்பான தரையில் பாயை விரித்து படுப்பதே சுகம். எங்கள் கிராமங்களில் பர்மாவிலிருந்து ஒரு பாய் வாங்கி வருவார்கள், பர்மா பாய் என்று. மகாராஜாக்களின் மெத்தைகள் எல்லாம் அதனிடம் பிச்சை வாங்க வேண்டும். இப்போது பத்தமடை பாய் ஓரளவு அந்த நிலையில் இருக்கிறது. வசதி உள்ளவர்கள் கடம்ப மர கட்டிலில் பாய் இல்லாமல் படுத்தால் உடம்பு வலியெல்லாம் தீர்ந்துவிடும். வெட்ட வெளியில் படுக்கிறவர்கள் வேப்பங்காற்றில் படுக்க வேண்டும். இப்போது வேப்ப மரங்களே குறைந்து வருகின்றன. தோட்டம் உள்ளவர்கள் வேம்புகளை நட்டு வையுங்கள். இரவில் படுக்கும்போது ஆலிவ் எண்ணெய் என்று ஒரு எண்ணெய் இருக்கிறது. அதை முகத்தில் தடவிக்கொண்டு படுத்தால் காலையில் களையிழந்த முகம் கூட பிரகாசமாக இருக்கும். சினிமா நடிகைகள் முகத்தை கழுவும் போது அந்த எண்ணெய் போட்டுத்தான் கழுவுகிறார்கள். அதனால் கருப்பி சிவப்பியாக திகழ்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக சாயங்காலத்தில் மூன்று மைல் நடந்தோ நன்றாக விளையாடிவிட்டோ குளித்து விட்டு சாப்பிட்டு விட்டு தூங்குங்கள். ஒரு பயலையும் கேட்க வேண்டாம். காலையில் விழிக்கும் போது யார் முகத்திலும் விழிக்க விரும்பாவிட்டால் விழிக்கும் போது இரண்டு உள்ளங்கைகளையும் நன்றாக சூடேற்றி முகத்தில் தேய்த்து விட்டு அந்த கைகளை பாருங்கள். அதுவே ஒரு சூரிய நமஸ்காரம். இவ்வாறு தூக்கத்தில் நிம்மதி என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumadham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அண்ட் சி இளங்கோ. நன்றி, வணக்கம்.